மாயே மாயே விஷ்ணு மயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். Maayan Mayam சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கிற நம்பிக்கை எங்களுக்கு உண்டு. அந்த வகையில் Maayan Mayam சேனலில் தொடர்ந்து இறையருளாலும் குருவருளாலும் உங்கள் நலன் பொருட்டு ஒவ்வொன்றும் சொல்லி வருகின்றோம். குறிப்பாக குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, ஆங்கில மாத பலன் ராசி பலன், தமிழ் மாத ராசி பலன், செவ்வாய் பெயர்ச்சி, சூரிய பெயர்ச்சி, சுக்கிரன் பெயர்ச்சி மற்றும் அமானுஷ்யங்களை பற்றியும் நம்ம பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் இந்த ஆங்கில மாதம், அதாவது ஜூன் மாதம் பனிரெண்டு ராசிகளுக்கும் எவ்வாறு இருக்கும் என்பதை பற்றி இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போ சிம்ம ராசியை பற்றி பார்க்கலாம். இப்போ இந்த சிம்ம ராசியை பார்த்தீங்கன்னா ராசியாதிபதி சூரியன் புதன் சேர்க்கை பெற்று பத்துல சஞ்சரிக்கிறதும் ஒன்பதுல சுக்கிரன் பதினொன்னுல குரு சஞ்சரிக்கிறதும் அற்புதமான அமைப்புங்க. இருக்கும் இடத்துல உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். கொடுத்த வாக்குறுதிகளை எல்லாம் காப்பாற்றுவீர்கள். கடன் பிரச்சனைகள் எல்லாம் குறைந்து மன நிம்மதி ஏற்படும். தொழில் வியாபாரத்துல சூழ்நிலை சாதகமா இருக்கிறதுனால போட்ட முதல எளிதில் எடுக்க முடியும். தொழில்ல போட்டிகள், மறைமுக எதிர்ப்புகளால வரவேண்டிய வாய்ப்புகள் கைநழுவி போகும். வெளியூர் பயணங்களால அனுகூலங்கள் ஏற்படும். தேவையற்ற பணிகளை தவிர்த்து விடுவது நல்லது. கூட்டாளிகளையும் சக தொழிலாளர்களையும் அனுசரித்து நடந்து கொண்டீர்களானால் சிறப்பான பலன்களை பெற முடியும். பணியில் சற்று பணி சுமை அதிகரிப்பதோடு எதிர்பாராத இடமாற்றங்களால் அலைச்சல்கள் உண்டாகும். கொடுக்கல் வாங்கல் லாபகரமான பலன்களை அடைய முடியும். பெரிய முதலீடுகளை கொண்டு தொழிலை விரிவுபடுத்தும் எண்ணங்கள் கைகூடும். உத்தியோகஸ்தர்களுக்கு பணியில நிம்மதியான நிலை இருக்கும். எதிலும் சிறப்பாக செயல்பட்டு மற்றவர்கள் மத்தியில நல்ல பெயர் எடுப்பீர்கள். சூரியன் சாதகமான வீடுகளில் பயணிக்கிறதுனால தன்னம்பிக்கையோட செயல்படுவீர்கள். களத்திரக்காரர்கள் சுக்கிரன் சாதகமாக இருப்பதனாலையும் பணவரவுக்கு குறைவு இருக்காது. ராசிக்குள் கேது இருப்பதால் மனக்குழப்பங்கள், உடல் சூடு பாதிப்புகள் வரும்.
சொத்து பிரச்சனைகள் தலை தூக்கும். குலதெய்வ பிரார்த்தனைகள் நிறைவேற்றுவீர்கள். குரு பகவான் சாதகமாக இருக்கிறதுனால வியாபாரத்துல முன்னேற்றம் உண்டாகும். உத்தியோகத்துல தேங்கி கிடந்த பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். சூரியன் குரு சேர்க்கை நன்மை பயக்கும். திடீர் பணவரவு உண்டாகும். பொருளாதார நிலை நன்றாக இருக்கும். பணத்தை சேமிப்பதில் வெற்றி பெறுவீர்கள். வேலையில் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு அதிகரிக்கும். மரியாதை மற்றும் கௌரவமும் அதிகரிக்கும். அதிபதியான குடும்பத்துல பல ஆபத்துகளும் அத்தியான பல கவலைகளும் நோய் நொடிகளும் அபாண்டமான குற்றச்சாட்டுகளும் காரியத்துல ஏமாற்றங்களும் வேலைக்கு ஒரு குணம், நாளுக்கு ஒரு நோய், காலத்திற்கேற்ற கோலம், கோலும் குண்டுமணித்தனமான குடும்ப கலகமும் கோபத்தினால குடும்பத்தையும் விட்டு பிரிஞ்சு நிரபராதியாக தனித்தும் சில நாட்கள் உங்கள் காலத்தை கழிக்கவும் நேர்ந்திருக்கலாம். அதிலும் ஒருவர் உதவியை முன்னிட்டு மறுபடியும் உங்கள் கோபத்தை அகற்றி குடும்பத்தில் சேர்ந்து ஒருவாறு சமாளித்து தாழ்மையான முறையில உங்கள் குடும்பத்தை நடத்தி ஒருவரின் வசை பேச்சுக்கு இடந்தராமல் மனைவி மக்களுடன் வறுமையிலும் உங்கள் வாழ்க்கை மிக பெருமையாகவே நடந்து வருகிறது. ஆகாத பல கிரகங்களோட அமைப்பானது உங்களை ஆட்டி படைத்து அம்பலத்தில் ஏற்ற மறுபடியும் அண்டி இருக்கிறதுனால இனி அஜாக்கிரதையுடன் இருக்காதீர்கள். ஆகாத காரியங்கள்ல பிரவேசிச்சு கஷ்டங்களுக்கு ஆளாகாதீங்க. அநீதியாக உங்களை சில பேர் கெடுக்கவும் முயற்சிக்கலாம். அதற்கெல்லாம் அஞ்ச வேண்டாம். உங்களுக்கு ஆண்டவன் துணை உண்டு. உங்களை ஆதரித்தவர்களின் நன்றியை மறக்காதீங்க. அதிலும் இந்த நேரத்துல நீங்கள் குறித்திருக்கும் எண்ணமானது ஈடேறுவதற்கு பல இடைஞ்சல்கள் உண்டு. அதனால இந்த சமயத்துல அதை நினைக்காம அடுத்த மாசம் பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு எல்லா காரியத்தையும் எதிர்பார்க்கலாம். இந்த சமயத்துல எதையும் நம்பி மோசம் போக வேண்டாம். அதே சமயம் திருத்தணி அருகே உள்ள அகூர் பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அங்குள்ள சனீஸ்வர பகவானுக்கு எள்ளெண்ணெயால் அபிஷேகம் செய்து பனிரெண்டு எள் தீபம் ஏற்றி வர எல்லாவித நன்மைகளும் உண்டாகும்.